தொடர்பாடல் என்பது ஒரு அடிப்படை மனித செயற்பாடாகும். நபர்களிடையே தொடர்பினை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த தொடர்பாடலானது அத்தியாவசியமானதாக இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் ஒலிகள், சமிக்ஞைகள், குறியீடுகள் மூலம் மனிதர்கள் வந்து தொடர்பாடலை மேற்கொண்டனர். சமகாலத்தில் வெகுசன ஊடகங்கள் மற்றும் நவீன தொடர்பாடல் தொழில்நுட்ப சாதனங்கள் மூலம் இந்த தொடர்பாடலானது வளர்ச்சியடைந்து உள்ளது. தொழில்நுட்ப புரட்சி முதலாம் மற்றும் இரண்டாம் உலக மகாயுத்த காலங்களில் ஏற்பட்ட தொடர்பாடல் சாதனங்களின் வளர்ச்சி காரணமாக இந்த தொடர்பாடல் துறையானது அதிக வளர்ச்சியடைந்து வந்துள்ளது. இந்த தொழில்நுட்ப தொடர்பாடல் மற்றும் வெகுசன ஊடகங்கள் தொடர்பாக கற்பதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்களாக கொண்டு வந்து ஊடக விளங்கறிவு வந்து அதிகரிக்கும், வணிக ரீதியான ஊடக பாவனை அதிகரிக்கும், ஊடகத்தில் தனி மனித மற்றும் சமூக தாக்கம் ஏற்படும், ஊடக ஒழுக்கநெறி மற்றும் கோட்பாடுகள் தொடர்பாக அறிந்து கொள்ளல், படைப்பாக்க ரீதியான தொடர்பாடல் திறன் வளர்ச்சியடைதல்.
ஊடல்